திருட்டு சம்பவம் அப்படின்னு சொன்னாலே நகையை திருடுறது, பணத்தை ஆட்டையை போடுறது தானே நீங்க நினைப்பீங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவமே வேற. இன்னைக்கு நம்ம பார்க்க போற எல்லா திருட்டு சம்பவங்களும் உங்களை சிரிக்கவும் வைக்கும், அதே அளவுக்கு இதையெல்லாமாடா ஆட்டையை போடுவீங்க அப்படின்னு யோசிக்கவும் வைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். The big bell. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாஷிங்டன்ல உள்ள டக்கோமால ஒரு புத்த மத ஆலயத்துல பன்னெண்டு அடி உயரத்துக்கு ஒரு மிகப்பெரிய பெல் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெயிட்ல பல வருஷமா தொங்கிட்டு இருந்த இந்த பெல்ல துறவிகளுக்கு தெரியாம தூக்குறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. பிளான் பண்ண மாதிரியே பெல்லையும் ஆட்டைய போட்டாங்க. ஹைட்டா வெயிட்டா பிரம்மாண்டமா இருந்த இந்த பெல்ல எப்படி தூக்கிட்டு போனாங்கன்னு போலீஸ்காரங்களே அசந்து போயிருக்காங்க. பிளாக் மார்க்கெட்ல இல்லீகலா சேல் பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வர பெல்லையும் கண்டுபிடிக்கல, அதை தூக்கிட்டு போன ஆளையும் கண்டுபிடிக்கல. டீரெக்ஸ் போன்ஸ். டைனோசர்ஸோட எலும்பையே ஆட்டைய போட்ட சம்பவம் தான் இது. புளோரிடாவை சேர்ந்த எரிக் அப்படின்றவரு டைனோசர்ஸ்ல எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான டீரெக்ஸ் வகையை சேர்ந்த விலங்கோட எலும்பை ஆட்டைய போட்டு மங்கோலியால இருந்து இங்கிலாந்துக்கும் இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவுக்கும் எடுத்துட்டு வந்து அதை பப்ளிக்கா நடத்தக்கூடிய ஒரு ஏலத்திலேயே விட்டு காசு சம்பாதிக்க பார்த்திருக்காரு. பண்ணதே திருட்டு, இதுல விளம்பரம் வேறையன்ற மாதிரி ஏதோ இவரே கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச மாதிரி அந்த எலும்புகளை கொண்டு வந்து இங்க ஏலத்துல விட்டுருக்காரு. இது தெரிஞ்ச மங்கோலியன் கவர்மெண்ட் விரைந்து வந்து இங்க இவரை புடிச்சிட்டாங்க. இந்த டீரெக்ஸ் விலங்கோட பல்லே பல லட்சத்துக்கு போகும். ஆனா இவர் என்னன்னா மொத்த எலும்புகளை இங்க கொண்டு வந்து விற்க பார்த்திருக்காரு. மங்கோலியாவோட சட்டப்படி அவங்க நாட்டுல கண்டுபிடிக்கக்கூடிய இந்த மாதிரி எச்சங்களை பிற நாட்டுக்கு விற்கிறது சட்டப்படி ரொம்ப குற்றம். இதனால இவரை பிடிச்சி ஜெயில போட்டுட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஆட்டையை போட்டதுக்கு இவ்வளவு சீன் போட்டிருக்க கூடாது, கள்ள மார்க்கெட்ல வித்திருந்தா கூட பரவாயில்ல. இவர் என்னன்னா தைரியமா மங்கோலியால இருந்து இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவுக்கு வந்து அதுவும் ஒரு பப்ளிக் ஏலத்திலேயே விற்க பார்த்திருக்காரு. ஐன்ஸ்டீன் பிரெயின்ஸ். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படின்னாலே மொத்த சயின்ஸையும் கரைச்சி குடிச்சவர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் எல்லாருக்கும் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதை விட அவரோட மூளையை தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் போல. ஐன்ஸ்டீன் சாகும்போது தன்னை போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்றதும் என்னோட உடம்புல இருந்து எந்த ஒரு பார்ட்டையும் ரிமூவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சாகவே செஞ்சிருப்பாரு. ஆனா இவரை போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் யாருக்கும் தெரியாம ஐன்ஸ்டீனோட மூளையை மட்டும் தனியா எடுத்துருவாரு. இத பத்தி கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஐன்ஸ்டீனோட மகனுக்கு தெரிய வந்திருக்கு. நீங்க மூளையை வச்சு என்ன வேணாலும் ரிசர்ச் பண்ணிக்கங்க அப்படின்னு அப்ரூவல் கொடுத்திருந்தாலும் அந்த டாக்டர் மூளையை திருடினது தப்பு அப்படின்னு அவருக்கு மட்டும் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஐன்ஸ்டீனோட மூளையை கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ண கதெல்லாம் வேற. தி சென்ட்ரி தெஃப்ட். மரத்தை களவாங்கிறதெல்லாம் ஒரு விஷயமாடா, எங்க ஊர்லலாம் டெய்லி ஒரு மரம் காணாம போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. ஆனா இங்க சம்பவமே வேற. பழங்காலத்துல ரொம்பவும் பழமையான ஒரு மரத்தை தான் இங்க ஆட்டைய போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த சம்பவம் நடக்கிற வரைக்கும் கனடாவோட சவுத் வெஸ்ட் பகுதியில இருக்கிற வான்கோவர் தீவுல ரொம்பவும் பழசா ரொம்பவும் பெருசா ஒரு மரம் இருந்துச்சு. அதுதான் இது. ஒன்பது அடி அகலத்தோட எண்ணூறு வருடம் பழமையான மரம் தான் இது. மரங்களை திருடக்கூடிய கும்பல் பிளான் பண்ணி வெட்ட தொடங்கியிருக்காங்க இந்த மரத்தை. கிட்டத்தட்ட எண்பது சதவீத மரத்தை வெட்டி முடிச்சிட்டாங்க. ஆனா இதுக்கு மேல வெட்டுறதுக்கு அவங்களுக்கு பொறுமையும் இல்ல, விருப்பமும் இல்ல. எண்பது சதவீத மரத்தை ஆட்டையை போட்டானுங்களே அப்படின்னு அதுக்கப்புறமா தான் ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸே வந்து பார்த்திருக்காங்க.
சரி, மீதி மரத்தையாவது காப்பாத்திப்போம் அப்படின்னு அவங்களே அந்த மரத்தை வெட்டி சைட்ல வச்சிருந்திருக்காங்க. மீதி மரத்தை வெட்ட சோம்பேறி பிடிச்சிட்டு இருந்த திருடர்கள் இதை பார்த்த உடனே என்னடா எங்க வேலையை நீங்க செய்யறீங்க அப்படின்னு ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் வெட்டி வச்சிருந்த மீதி மரத்தை இவனுங்க தூக்கிட்டு போயிட்டானுங்க. ஆனா இவ்வளவு பெரிய மரத்தை அதுவும் ஃபாரஸ்ட்குள்ள இருந்து கிளியரன்ஸ் எல்லாத்தையும் தாண்டி எப்படி எடுத்துட்டு போனாங்கன்னு தான் தெரியல. Boeing seven two seven May அஞ்சு ரெண்டாயிரத்தி மூணு அன்னைக்கு ஒரு முழு போயிங் செவன் டூ செவன் விமானமே காணாம போயிருக்கு. பறக்கிறதுக்கு கிளியரன்ஸ் கொடுக்காம ஏர் கண்ட்ரோல் ஆபீஸ் கூட கம்யூனிகேட் பண்ணாம ஏர்போர்ட்ல நின்ன பிளைட் திடுதிடுப்புன்னு கிளம்பி பறந்திருக்கு. சிக்னல் எதுவுமே கொடுக்காம சிட்டா பறந்து போன இந்த ஏரோப்ளேனை பல அமைப்புகள் ஏன் இன்டெலிஜென்ஸ் தேடியும் பல வருஷம் முயற்சிக்கு அப்புறமாவும் கண்டுபிடிக்கவே முடியல. பிளைட்டு தரையில நிற்கும் போது ரெண்டு பேர் பிளைட்டுக்குள்ள ஏறி இருக்காங்க. அது மட்டும் தான் கேமராவில பார்த்திருக்காங்க. மத்தபடி அந்த ரெண்டு பேர் யாருன்னு கூட யாருக்குமே தெரியல. சரி, இந்த போயிங் செவன் டூ செவன் எங்க போச்சு அப்படின்னு தேடும்போது பல கிராஷ்டு பிளேன்ஸை கூட ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. எதுவுமே போயிங் செவன் டூ செவன் கிடையாது. கடைசியா பிளாக் மார்க்கெட்ல கண்டிப்பா வித்திருப்பாங்கன்னு தெரிஞ்ச போலீஸ் இந்த கேஸையும் கைவிட்டுட்டாங்க. ஸ்டீலர்ஸ் ஆஃப் ஸ்டீல் ரஷ்யால இந்த ஓமன் ரிவர்ல ஐம்பத்தி ஆறு டன்னுக்கு ஒரு பிரிட்ஜ் பல வருஷமா இருந்திருக்கு. பழமையான பிரிட்ஜா இருந்ததுனால மொத்தமா சேதமாகி பயன்படுத்த முடியாத அளவுக்கு மாறிடுச்சு. அதனால ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கவர்மெண்ட் பாம் வச்சு தகர்த்துட்டாங்க. பத்து நாள் கழிச்சு புது பிரிட்ஜ் கட்டலாம் அப்படின்னு வேலையாட்கள் வந்து பார்க்கும்போது இடிச்சு போட்ட ஐம்பத்தி ஆறு டன் பீஸையும் காணோம். இது எப்படி காணாம போச்சுன்னு யாருக்குமே தெரியல. பிரிட்ஜில இருந்து ஏதாவது திருட்டு போனா பரவாயில்ல, பிரிட்ஜே இங்க திருட்டு போயிருக்கு. இடிச்சு போட்டதை எவன்டா தூக்குனதுன்னு தெரியாத போலீஸ் திகைச்சு போய் நின்றுருக்காங்க. இன்னைக்கு வர இந்த பிரிட்ஜை திருடினது யாருன்னு யாருக்குமே தெரியாது. இவ்வளவு பெரிய பிரிட்ஜை வெறும் பத்தே நாள்ல எப்படி இங்க இருந்து கிளியரன்ஸ் எல்லாம் தாண்டி எடுத்துட்டு போனாங்கன்னு தெரியல. தி சர்ச் சர்ச் எப்படா ஒரு முழு சர்ச்சையும் ஆட்டையை போட முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டுல ரஷ்யால இருக்கக்கூடிய ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே கட்டப்பட்ட ஒரு பழமையான சர்ச். இது ரொம்பவும் ஒரு ஃபேமஸான சர்ச். அதுவும் செம டூரிஸ்ட் பிளேஸ் வேற. பனிக்காலத்துல அதிகப்படியான டூரிஸ்டர்ஸ் இங்க தான் வருவாங்க. பனி பொழியாத காலத்துல அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் கிராமவாசிகள் தான் இந்த சர்ச்சை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் பெருசாலாம் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா கிராமத்துல இருந்து இது கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு. ரொம்ப ஆசைப்பட்டு இல்ல எப்பவாவது இதை பராமரிக்கணும்னா மட்டும்தான் இந்த கோவில் பக்கமே அந்த கிராமவாசிகள் போவாங்க. இதை பத்தி நல்லா தெரிஞ்ச திருட்டு கும்பல் கொஞ்சம் கொஞ்சமா இந்த கோவிலோட ஓட்டை பிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஓடு மொத்தத்தையும் பிரிச்சாச்சு, இனிமே என்ன இருக்கு? செங்கல் தான். செங்கலையும் கொஞ்சம் கொஞ்சமா இடிச்சு இடிச்சு மொத்த செங்கலையும் ஒரு கட்டத்துல எடுத்துட்டாங்க. செங்கல் மொத்தத்தையும் எடுக்க தொடங்கினா என்ன ஆகும்? பில்டிங்கே தரமட்டமாயிரும். அதையும் விட்டு வைக்காத திருட்டு பசங்க அதையும் வண்டியில ஏத்தி மொத்தமா எடுத்துட்டு போயிட்டாங்க. நவம்பர் மாசம் ஊர் மக்கள் இங்க வந்து பாக்குறாங்க, எங்கடா இங்க இருந்த கோவிலை காணோம். அதுக்கப்புறமா போலீஸ் வந்து விசாரணை பண்ணிருக்காங்க. விசாரணை பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த கிராமத்துல இருந்த ஒருத்தன் தான் பதினெட்டு பேரை சேர்த்து குரூப்பா இந்த மொத்த சர்ச்சையும் ஆட்டையை போட்டிருக்கானுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். இந்த மாதிரி எக்கச்சக்கமான திருட்டுகள் இந்த உலகத்துல நடந்திருக்கு. இதை விட ஃபன்னியாவும் இருக்கு, இதை விட பயங்கரமாவும் நிறைய கதைகள் இருக்கு. இதை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க பார்ட் டூ வீடியோ வேணுமா வேண்டாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.